ரஜினி ரெடின்னு என்ன? ரஜினி ரெடியா? ஏன்டா டேய் வில்லனை போய் போகிறேடா, பாவி கெட்டு போக போகிறடா, வில்லனாக போகிறா. அதனால் நான் பணம் கொடுக்குறதுன்னா சீசங்கரை போடு, முத்துராமன் போடு, ரஜினிக்கு போட்டு நான் கொடுக்க மாட்டேன்ட்டார். கோச்சிட்டு வாங்கிட்டேன். தேவர் வந்து, டேய் நீ இப்படி கதை எழுதிக்கிட்டு இருந்தால் பிழைக்க முடியாதா, வீடு வாசல் ஒன்றும் வாங்கலைங்கிற, நீ ஒரு படம் எடுறா, நான் ஃபைனான்ஸ் பண்ணுறேன், பூஜை அன்றைக்கி ஒரு 3 லட்சம் தரேன்னு 1977 சொன்னார். அதனால் நான் பணம் கொடுக்குறதுன்னா சீசங்கரை போடு, முத்துராமன் போடு, ரஜினிக்கு போட்டு நான் கொடுக்க மாட்டேன்ட்டார். கோச்சிட்டு வாங்கிட்டேன். கோச்சிட்டு இங்கே வந்தால் ரஜினிகிட்ட அவர் பணத்தை அதிகமாக கேட்டால் விட்டுட்டு போயிடுவார். இப்போத்தேன் மேடையில் பேசிட்டார். இப்போ இந்த ஒரு லாஸ்ட் இயரு நான் 25 சம்பளத்தை 50 கேட்டார், 50 ரூபா கொடுக்கட்டார். உடனே ஒத்துக்கிட்டேன். நான் என்ன தேவரை போச்சுட்டு வந்துட்டேனே, இவரை விட்டால் நான் என்ன பண்ணுறது? ஆனால் சொல்லலை இவர், நான் இல்லைன்னா தேன் நடிக்கணும்னு சொல்லியிருந்தாரு நான் விட்டுருப்பேன். சம்பளத்தை அதிகமாக கேட்டால் ஓடி போவார்னு நினச்சார். நான் எழுத்தாளன் தானே, அப்போல்லாம் ஒரு சாதாரண ஆள் தானே. சம்பளத்தை அதிகமாக கேட்டால் நான் அதுக்கு ஒத்துக்கிட்டேன், வேறு வழி இல்லை, ஒத்துக்கிட்டார். படம் ஓடி போச்சு. ஓடுனதுக்கப்புறம் தேவரே கூப்பிட்டு எனக்கு 2 படம் நடிக்க சொல்கிறானே, உனக்கு முகத்திலே முருகன் இருக்காருன்னு என்னை பாராட்டார்.